எத்தனை பேர் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கின்ற supreme ruler of the universe, அண்ட சராச்சரங்கள் மேல் ஆளுகை உள்ளவர், பூமியும் நிறைவும் கர்த்தருடையதென்று அறிந்திருக்கிற நம்ம உங்க கையில ஒரு திறவுகோலை கொடுத்திருக்கிறார். நீங்கள் திறந்தால் பரலோகம் திறக்கும், நீங்கள் கட்டினால் பரலோகம் கட்டும். நீங்க ஜெபிக்கணுங்க, புலம்பாதீங்க. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? உங்க ஆவி ஏங்கும் போது உங்க ஆவிக்கு கான்ட்ராடிக்டரியா உங்க உதடுகள் பேசக்கூடாது. நீங்கள் ஆவிக்கு கீழ்ப்படிந்து ஜெபம் உங்கள் உள்ளத்தில் உணர்த்தப்படும் போது நீங்கள் முழந்தாள் படியிட்டு, அது புருஷனுக்கோ அல்லது மனைவிக்கோ அல்லது ஒரு பிள்ளைக்கோ அல்லது ஒரு பாஸ்டருக்கோ அல்லது தேசத்திற்கோ அல்லது தேசத்தை ஆளுகிறவருக்கோ யாரை குறித்த பாரம் உங்க உள்ளத்தில் வந்தாலும் ஜெபத்தை நிறுத்தாதீங்க. ஆண்டவர் சில நேரத்தில் செய்ய நினைச்ச தீங்கை கூட ரிப்பெண்ட் பண்ணி ரிலண்ட் பண்ணி மாற்றி அமைத்து உங்களை வாழ வைப்பதற்கு ஜெபம் வல்லமை மிக்கது. தேவ ஜனங்களே, ஜெபத்தை கற்றுக்கொள்ளுங்கள், ஜெபத்தில் தரித்திருங்கள். ஜெபம் வல்லமை மிக்கது. ஜெபிக்கிற உங்களால தேசம் பெரிய காரியங்களை காணும். ஆகையால் பவுல் சொல்லுகிறார், தீமோத்தேயுவே, எல்லாத்தை விட பிரதானமானது இந்த தேசத்தை ஆளுகிறவர்களுக்காய் நீங்கள் ஜெபிக்கணும். தேசத்துக்காய் நீங்க ஜெபிக்கணும். தேசத்தின் மேல் அரசியலில் இருக்கிறவர்களுக்காய் நீங்க ஜெபிக்கணும். தேசம் சமாதானமா இருக்கணும். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? மன்னிக்கணும் மிகுந்த மரியாதையோடு. இன்னொருத்தர்கிட்ட போய் நீங்க ஜெபிக்கணும், நல்ல விஷயம். அதை விட முக்கியம் நீங்க ஜெபிக்கணும். நீங்க கர்த்தர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட சொல்லணும். சொன்னீங்கன்னா நடக்க வேண்டிய தீங்கை கூட மாற்றி ரட்சிக்க வேண்டியவர்களை ரட்சிக்க, ஏற்ற காலத்தில் கர்த்தர்கிட்ட கொண்டு வர.